நமக்கும் மோட்சம் உண்டுன்னு சொல்கிறார், அதெல்லாம் வாஸ்தவம். ஆனால் நல்லவர்களை காட்டிலுமா நமக்கு மோட்சம் வந்துடும். அவர்களெல்லாம் எத்தனையோ பேர் காத்துட்டு இருக்காளே, நல்லவாளாக நிறைய பேர் தபஸ் பண்ணுறா, நிறைய பேர் இருக்கா. வசிஷ்டர் இன்னைக்கும் இருக்கார், வியாசர் இன்னுக்கும் இருக்கார். இவர்கள்லாம் இந்த மகரிஷிகள்லாம் இன்னும் மோட்சத்துக்கு போகலை அவர்கள்லாம். ஆனால் நாம் என்ன சொல்லிகிட்டு இருக்கோம் கேட்டான்னா, நீ போய் சரணாகதி பண்ணு, திருவேங்கடமுடையான் கடாட்சத்தை பெற்றுக்கொள், நீ இப்போவே மோட்சத்துக்கு போகலாம் அப்படின்னா, அப்போ இவாகதி என்ன? அஸ்வத்தாமா பலிகி வியாசா ஹனுமாஞ்ச விபீஷணா கிருபா பரசுராமஹா, இவெல்லாம் இன்னும் இருந்துட்டுருக்கான். அஸ்வத்தாமர் இருக்கார், வியாசர் இருந்துட்டுருக்கார், பரசுராமர் இருந்துட்டுருக்கார். இவர்களெல்லாம் இன்னும் மோட்சத்துக்கு போகலை. இவர்கள்லாம் வசிஷ்டர் முதலானவர்கள்லாம் ஆதிகாரிக புருஷர்கள்னு பிரம்மசூத்திரத்திலே வரும். இவரெல்லாம் ஒரு அதிகாரத்தில் இருக்காளாம், ஒரு பதவி ஒரு ஸ்தானத்தில் இருக்கா. அந்த பதவி முடிஞ்சாதான் அவர்கள்லாம் போக முடியும், அது வரைக்கும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி பதவியில் இருந்தவர்கள் அவர்கள்லாம். அப்போது வசிஷ்டர்லாம் பதவியில் எத்தனையோ கல்பகல்பாந்திர காலங்கள்லாம் இருந்துட்டு இருக்கா. எல்லாருக்கும் மேலே பிரம்மா இருக்கார், சிவன் இருக்கார், தேவாதி தேவர்கள்னு சொல்கிற மாதிரி இந்த மூணு தேவர்களில் பிரதானமாக பிரம்மா இருக்கார், சிவன் இருக்கார். அவெல்லாம் இப்பவும் இருந்துட்டு இருக்கா, அவெல்லாம் காத்துட்டு இருக்கா. அவளுக்கு கிடைக்காத மோட்சம் உடனே கிடைக்குமான்னா எப்படி கிடைக்கும்னா, விஸ்வாச்சாரியா விதி சிவமுகாக சுவாதிகாரோபருத்தாக, இவர்கள்லாம் விஸ்வ ஆச்சாரியாக, லோகத்துக்கு ஆச்சாரியாலாக இருக்கா. அதனால தான் பெருமாள் நிறுத்தி வச்சிருக்கார் அவளையெல்லாம். இல்லை சாதாரணமாக இல்லை, பிரம்மாவோ பிரம்மா சிவன் எடுத்துக்கிறார். விதி சிவமுகாக, விதினா பிரம்மா சிவன் முதலானவர்கள்லாம் இருக்கா இல்லையோ, இவெல்லாம் உலகத்துக்கு ஆச்சாரியர்கள் மாதிரி காமிக்கிறா. அவெல்லாம் பெருமாள் சிவன் நாராயணனே ஆசிரியிக்கணும் அப்படின்னு பிரம்மாவும் சிவனும் இந்திரனும் எல்லாரும் காமிச்சுருக்கா. அவளுக்கு ஸ்தானத்தில் இருந்துருக்கா. அவெல்லாம் எங்கே காமிக்கிறான்? பெருமாளை சேவிக்கணும்னு பிரம்மா காமிக்கிறார், சிவன் காமிக்கிறான்னா எங்கே காமிக்கிறான்னா திருவனந்தபுரத்தில் இருந்தால் பார்க்கலாம், நல்லா ஆச்சரியமாக பார்க்கலாம். அங்கே வந்து அனந்தபத்மநாபன் பெருமாள் சயனத்தில் இருந்துட்டு இருக்கும்போது பிரம்மாவும் சிவனும் இந்திரனும் இன்னும் சகல தேவர்களும் எல்லாருமா ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருந்துட்டு பெருமாளை சேவிக்கணுங்கிறத நமக்கு காமிக்கிறாளாம். எப்படின்னு கேட்டால், அனந்த பத்மநாபன் பெருமாள் வந்து அனுக்கிரக ஹஸ்தத்தில் இருக்கார். இப்படி கை நீட்டின்னு இப்படி வச்சுன்னு இருக்கார். அவருடைய கை இருக்கோ இல்லையோ, இப்படி சிரஸ் மேலே கை வச்சுன்னு இருக்கார். அந்த கைக்கு கீழே யாருடைய சிரஸ் வேணா வரலாம். சிவன் இருக்கார், அந்த கை கீழே தான் இருக்கார். அதுக்கப்புறம் இந்திராதி தேவர்கள்லாம் கை கூப்பின்னு இருக்கா, எல்லாரும் கை கூப்பின்னு இருக்கா, மொத்த பேரும் பெருமாள் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இப்படிதான் இங்கே இருக்க. சிவனயனிந்திரன் இவர் முதல் அனைத்தோர் தெய்வக்குழாங்கள் கைதொழக் கிடந்த தாமரையுந்தி தனிப்பெரு நாயகா மூவுலகளந்த சேவடியோயே அப்படின்னு திருவாசிரியத்தில் அழகாக சொல்கிறார். சிவன் அயன் இந்திரன் எல்லாரும் தெய்வ குழாங்கள், எல்லாம் நிறைய பேர் இருக்கா இங்கே, 30 முக்கோடி தேவர்களும் இருக்கா. கைதொழ எல்லாம் கை கும்பின்னு இருக்கா. கிடந்த அவ கை கூப்பும் பதிலுக்கு கை கூப்பணும் இல்லையோ, இவர் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். அதுதான் பெருமாள். அதனால் அவர்களெல்லாம் திருவனந்தபுரத்தில் வந்து சேவிச்சால் பிரம்மாவும் இருக்கார், சிவனும் இருக்கார். சில பேர் என்ன சொல்கிறாங்க கேட்டால், இந்த ஊரில் இது திரிமூர்த்தி க்ஷேத்திரம், மூணு மூர்த்தி இந்த ஊரில் போனால் சேவிக்கலாம், ரொம்ப விசேஷம் அப்படின்னு விஷயம் தெரியாதவாள்லாம் சொல்லிகிட்டு இருக்கா. விஷயம் தெரிஞ்சவாள்லாம், சுவாமி தேசிகனுடைய Dayasatakam தெரிஞ்சவாள்லாம் என்ன அனுசந்தானம் பண்ணுறான்னா, விஸ்வாச்சாரியா விதி சிவமுகாக, பிரம்மாவும் சிவனும் ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருக்கார். இங்கே நமக்கு காமிக்கிற, நாங்களே சேவிக்கிறோம், நீங்களும் சேவிங்கோ, பெருமாளை சேவிங்கோ அப்படின்னு நமக்கு காட்டி கொடுக்குறவர்களாக இவர்கள்லாம் மொத்த பேரும் இருக்காளாம். எம்பெருமானுடைய பரிவாரங்களாக மொத்த பேரும் இருக்கலாம். பரிவாரங்கள்லாம் நமக்கு பெருமானை காட்டி